Hi friends, T N P S C group ஃபோர்க்கான notification release ஆகிருக்கு. அடுத்த மந்த்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிளானரில் தேர்ட்டீன்த்து ஜூலைன்னு கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் முன்னாடி வச்சுருக்காங்க. இப்போது டுவெல்த்து ஜூலை டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை டுவெல் அன்னைக்கு எக்ஸாமு. தேர்ட்டீன்னே நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா டேஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஜூலை தேர்ட்டீன் வரைக்கும் தான் கால்குலேட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. எக்ஸாம் வந்து ஜூலை டுவெல் அன்னைக்கு வச்சுருக்காங்க. ஓஎம்ஆர்லேயும் சேஞ்சஸ்லாம் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் ஆகிடுச்சு நமக்கு. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து செவன் தௌசண்ட்க்கு மேலே தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து வேக்கன்சி கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. Three thousand nine thirty five தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வேக்கன்சி மேபி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை வச்செல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இவ்வளோ வேக்கன்சி தான் இருக்குது, இதுக்கெலாம் உட்காந்து நம்ம படிக்கணுமா, இப்படிலாம் டிஸ்டர்ப் ஆகாதீங்க. உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் பாட்டும் படிச்சுட்ருங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீடியாஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக தான் நிறைய வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் வேக்கன்சி இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்களோட ஒப்பீனியனை ஒரு ஒரு விதமாக சொல்லியிருப்பாங்க. பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும், இந்த மாதிரி கலந்து இருக்கும். நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, எல்லாம் போச்சே அப்படின்ற மாதிரிலாம் போடுவாங்க. அதெல்லாம் கழித்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கவே கூடாது. நீங்கள் உங்களுடைய கோலை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான ஹார்ட் ஒர்க்கை கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிக்ஸ்டி டேஸ்க்கான பிளானை நீங்களே போடுங்க. பர்ஸ்னலாக நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் உங்களால் மட்டும்தான் போட முடியும். அது அதர் பர்சனால் போட முடியாது. நீங்கள் உங்களுக்கு படிச்சிருக்க கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் போட்டுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி முடிச்சிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிவிட்டு ஜூன் மந்த்து ஃபுல்லாக டெக்ஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா notification out ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டுருக்கும். எல்லாத்தையும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய கோல்லேருந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகவே ஆகாதீங்க. இப்போது நியூ சிலபஸில் ஃபஸ்ட் டைமாக நான் அட்டன் பண்ண போகிறோம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் தான் சொல்லுவேன். ஜிஎஸ்ஸை அதிக கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. Thank you.